ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். சிந்திக்க பேஜ் நம்பர் நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சில் ஒரு கட்டத்தில் சிந்திக்க இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் வாங்க. கொஷின் பாருங்கள். இனிப்புகளின் எண்ணிக்கையும் அவற்றின் பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையும் மேற்கண்ட கூற்று நேர் விகிதத்தில் உள்ளதான்னு கேட்குறாங்க. பாருங்க, இனிப்புகளின் இனிப்புகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை எக்ஸ் எனவும் மாணவர்களின் எண்ணிக்கை மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை ஒய் எனவும் கொள்க. அப்போ நம்ம இனிப்புகளின் எக்ஸும் மாணவர்களின் எண்ணிக்கை ஒய்யாகவும் எடுத்துக்கலாம். பாருங்க, மாணவர்களின் மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை வை அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது அவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கும் இனிப்புகளின் இனிப்புகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அப்போ இது நேர் விகிதத்தில் தான் இருக்கும். அப்போது அதாவது அதாவது X by Y is equal to K ஆகும். எனவே கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கூற்று நேர் விகிதத்தில் நேர் விகிதத்தில் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்க கணக்கு, அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்க வந்து பேஜ் நம்பர் எழுபத்தி ஆறில் இந்த மாதிரி ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் வைப்பு தொகையாக இருக்கும்போது தனி வட்டியானது கால அளவிற்கு ஏற்றாற்போல் மாறுகிறது என்பது நேர்மாறலா என்பதை சிந்திக்க. மேலும் இதேபோல் வேறு சில எடுத்துக்காட்டுகளை தருகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது தனி வட்டிக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டி தனி வட்டியை நம்ம ஐன்னு குறிப்போம். Is equal to formula P N R by நூறுன்னு வரும் இதுக்கு. அப்போ என் இதில் இருக்குதுங்களா, இதுதான் கால அளவு. அப்போ என் வந்து கால அளவு.
அப்போ எனவே கால அளவு அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது தனி வட்டியும் தனி வட்டியும் அதிகரிப்பதால் அதிகரிப்பதால் அவை நேர் விகித தொடர்பை பெற்றுள்ளன தொடர்பை பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டுகள் தருகன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போது வேறு சில எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள். புத்தகங்களின் புத்தகங்களின் விலையும் அவற்றின் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும். ரெண்டாவது தூரமும் பயண நேரமும். அதுக்கப்புறம் மூணாவது வேலையாட்களின் வேலையாட்களின் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் அவர்களுக்கான கூலியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்கக்கு அவ்வளோதான் ஆன்சர். அடுத்த சிந்திக்க பார்த்தீங்கன்னா சிந்திக்க பேஜ் நம்பர் எண்பதில் கொஷின் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள். நம் வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய எதிர் விகிதத்தில் அமைந்துள்ள இரு மாறிலிகளுக்கான எடுத்துக்காட்டு தருக. அப்போ ரெண்டு எடுத்துக்காட்டு இது எழுதணும். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள். வேலையாட்களின் வேலையாட்களின் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் குறிப்பிட்ட குறிப்பிட்ட வேலைக்கான காலமும் வேலைக்கான காலமும். அதுக்கப்புறம் ரெண்டாவது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட குறிப்பிட்ட தொலைவை தொலைவை கடக்க ஆகும் நேரமும் நேரமும் வேகமும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டு எடுத்துக்காட்டு இதுக்கு. அவ்வளோதான், இதோட இந்த பாடம் கூட முடியுது, நாலாவது பாடம். புரிஞ்சுதுங்களா?